கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பாராட்ட மனமின்றி கொச்சைப்படுத்துவதை ஏற்க முடியாது என அமைச்சர் MRK Panneerselvam கண்டனம் தெரிவித்துள்ளார். கடலூர் திருப்பாதிரி புலியூரில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் MRK Panneerselvam, Sivasankar ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய MRK Panneerselvam மகளிர் உரிமை தொகையை கொச்சைப்படுத்தி பேசிய குஷ்புவிற்கு கண்டனம் தெரிவித்தார். கோடி கோடியாய் சம்பாதித்த குஷ்புவிற்கு 1000 ரூபாய் டிப்ஸ் போன்று இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு சிறுதுளி பெருவெள்ளமாக அந்த பணம் இருப்பதாக குறிப்பிட்டார். உரிமை தொகையை பெறும் 1,15,00,000 பெண்களை குஷ்பு கொச்சைப்படுத்தியுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார்.
வாழ்வதற்கு ஆதாரமாக இந்த உரிமை தொகை வழங்கப்படுவது கொச்சைப்படுத்துவது அசிங்கம். ஒரு வாங்குவதை பெரும்பாலான கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள், 1 கோடி 15 லட்சம் மகளிர் இந்த தினம் அந்த உரிமை தொகையை உரிமையாக பெறுகின்றார்கள், அது பெருமையாக பெறுகிறார்கள். இது போன்ற 1 கோடி மக்கள், 1 கோடி பெண்கள், 1 கோடி 15 லட்சம் பெண்களை கொச்சைப்படுத்துவதாக தான் அந்த பேச்சு இருக்கும் என்பதை என்னுடைய கருத்தாக சொல்லுகிறேன்.
சென்னை மணலியில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் திமுக சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பாடநூல் கழக தலைவர் லியோனி கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய அவர் பாஜகவிற்கு சென்றவுடன் குஷ்புவின் குணம் மாறிவிட்டதாக விமர்சித்தார். தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்தும் பாஜகவை தேர்தலில் ஓட ஓட விரட்டுவோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
என்னுடைய சகோதரிகளை பிச்சைக்காரிகள் என்று சொல்கின்ற அந்த பாஜகவை ஓட ஓட விரட்ட போகின்ற தேர்தல் தான் 2024. நீங்க அந்த தேர்தல் மிஷின்ல அந்த ஓட்டு இதை ஒரு தடவை இப்படி அமுக்கிற அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது இந்த ஆட்சியவே மாத்தும். அந்த பட்டனை அமுக்கும் போது உங்களுக்கு எதெல்லாம் கண்ணுக்குள்ள வரணும் தெரியுமா? இப்ப தேர்தல் வரப்போகுதுன்னு 100 ரூபா குறைச்சு கோமா ஸ்டேஜ்ல இருக்கவனுக்கு வாயில பால் ஊத்துற மாதிரி இப்ப 100 ரூபாய குறைச்சு நம்மளை ஏமாத்தி இருக்கிற அந்த நரேந்திர மோடியை விரட்டணும்னு நினைச்சிட்டு அந்த பட்டன்ல கை வைக்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.